வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு புது வீடு தானுங்க. சிங்கிள் பெட்ரூம் வீடுங்க. வடக்கு பார்த்த சைட்லிங்க, வடக்கு பார்த்த மாதிரி வீடு கட்டியிருக்கிறாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. தார் ரோட் ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியும் வந்து ஒரு 500-1000 வீடு இருக்குங்க. அந்தளவுக்கு வந்து டெவலப்பான ஏரியாக்குள்ளேயே இருக்குதுங்க இந்த வீடு. போருங்க, போருக்கு உண்டான மோட்ரு, தண்ணி தொட்டிங்க, டூ வீலர் நிறுத்துகிற மாதிரி பார்க்கிங் ஏரியாங்க, அவுட்ரு பாத்ரூமு மாடிக்கு போகிறப்படின்னு எல்லா வசதிகளோடு இருக்குதுங்க. சைடில் வென்டிலேஷனுக்கு கேப்பும் விட்டுருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து ஹாலுங்க, வித் ஃபால் சீலிங்கோடு பண்ணிக்கிறாங்க. A to Z 100% வந்து ஒர்க் எல்லா விளக்குமே முடிஞ்சிருச்சுங்க. வந்தால் உடனே குடி போகிற மாதிரி இந்த வீடுங்க இருக்குது இப்போதைக்கு. ஹாலு பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் இருக்குதுங்க. இது வந்துங்க பெட்ரூமுங்க, 10க்கு 11ங்கிற அளவில் இருக்குதுங்க இந்த பெட்ரூமு. எல்லாமே பார்த்தீங்கன்னா பட்டி பார்த்துங்க பெயிண்டிங் பண்ணிக்கிறாங்க. ஜன்னல் எல்லாமே வந்துங்க மர ஜன்னலாகவே கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே மரம் போட்டு பார்த்து பார்த்து பண்ணிக்கிறாங்க. பிராண்டட் சுவிட்சஸ்ங்க, பிராண்டட் ஒயர்னு போட்டிருக்காங்க. இது வந்து கிச்சனுங்க, 6க்கு 10ங்கிற அளவில் இருக்குதுங்க. இது இல்லை எல் டைப்பில் கிரானைட் போட்டுங்க, டைல்ஸு ஃபுல்லாகவே ஒட்டிங்க, செல்ஃபுங்க, ஷிங்க்கு, வென்டிலேஷனுக்கு ஜன்னலுங்க அப்படின்ட்டுங்க எல்லா வசதிகளோடு இருக்குது. இது வந்துங்க அட்டாச் பாத்ரூமோடு வந்துடுதுங்க. வீட்டுக்குள்ளே வந்து ஒரு சின்ன பாத்ரூம் ஒன்று வந்துடுதுங்க. இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா 3க்கு 7ங்கிற அளவில் வெஸ்டர்ன் டைப்பில் வந்துடுதுங்க. இது அவுட்டர்லேயும் ஒரு பாத்ரூம் இருக்குதுங்க. அவுட்ரு பாத்ரூம் பார்த்தீங்கன்னா 4க்கு 5னுங்க இந்தியன் டைப்பில் வந்துடும். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குதுனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, நெறிப்பறிச்சலுங்க. நெறிப்பறிச்சல் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இந்த வீடு வந்துங்க அமைஞ்சிருக்குது.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.